அப்பாடா, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இது மாதிரி மல்லாக்க படுத்துக்கிட்டு விட்டதை பார்க்கறது எவ்வளோ ஜாலியா இருக்கு. இந்த ஸ்கூலெல்லாம் எவன் தான் கண்டுபிடிச்சானோ. School, homework, exam, special class, ஐயோ இதெல்லாம் நினைக்கும் போதே ஒரு மாதிரி இருக்கு. ஸ்கூலுக்கே போகாம இது மாதிரி வீட்டிலேயே படுத்துக்கிட்டு இருந்தா எவ்வளோ ஜாலியா இருக்கும்ல. இருக்குண்டி, உனக்கு ஜாலியாக தான் இருக்கும். உன்னை யார் இங்கே வச்சு மேய்க்கிறது? ஏன் என்னை பார்த்தா உனக்கு என்ன மாடு மாதிரியா இருக்கு, மேய்க்கிறேன்னு சொல்ற? இது என்னடி ஸ்கூல் விட்டு வந்தாங்களும் ட்ரெஸ்ஸை உரிச்சு போட்டியே, எடுத்து வச்சியே எங்கேயாவது? அது அப்படியே கிடக்கு ரூம்ல. என்னதான் பொம்பளை பிள்ளை வர வர பழகுறியோ. அம்மா ஏன் இப்படி பண்ற? இப்போ தானம்மா வந்து உட்காரு, அதுக்குள்ளேயும் ஏமா கத்துற? ஆமாண்டி, என்னை பார்த்தா உங்க ரெண்டு பேருக்கும் கத்துற மாதிரி தான் தெரியும். உங்க அப்பனுக்கும் வேலை இல்லை, உங்க ரெண்டு பேருக்கும் வேற வேலை இல்லை. எப்போ பார்த்தாலும் கத்துறேன் கத்துறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே. சும்மா வாடி கத்துறேன். நீ உறிஞ்சி போட்ட ட்ரெஸ்ஸை ஒழுங்கா எடுத்து வச்சிருந்தீங்கன்னா நான் ஏன்டி கத்துறேன்? அம்மா என்னம்மா இப்போ உனக்கு அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து வைக்கணும். நான் கொஞ்சம் லேட்டாக எடுத்து வைக்கிறேன் விடு. மறுபடியும் போய் பார்ப்பேன், ரூம்ல அந்த துணி கிடந்துச்சு அப்படியே கொண்டு போய் நெருப்பு வச்சிருவேன் பார்த்துக்க. அப்புறம் நாளைக்கு ஸ்கூலுக்கு ட்ரெஸ்ஸே இருக்காது போட்டு போறதுக்கு. எம்மா தெய்வமே, என்னடி? அம்மா இப்போ ஒன்று சொன்னல, அதை செய்யுமா முதல்ல? என்னடி சொன்ன? இல்லை ட்ரெஸ்ஸை எரிச்சிருவேன்னு சொன்னல, நீ எரிச்சிட்டீன்னா அதை சாக்கா வச்சு அப்பா கிட்ட நான் 12th புது யூனிஃபார்ம் வாங்கிக்குவேன்ல. கம்பை எடுத்தேன்னு வையி. வர வர நீ ரொம்ப பேசுற, என்னைக்கோ ஒரு நாள் நல்லா வாங்க போற எனக்கிட்ட. சரிம்மா சரிம்மா, அதை வாங்கும்போது பார்த்துக்கலாம். எனக்கு இப்போ சாப்பிட்றதுக்கு நூடுல்ஸ் செஞ்சுதாம்மா. திங்கிறதுக்கும் உனக்கு கேட்கறது மட்டும் குறைச்சலே இருக்காது. ரூம்ல அவுத்து போட்ட துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு வா, செஞ்சு தரேன். ஏய் சத்யா, என்னம்மா நூடுல்ஸ் செஞ்சுட்டியா? ஏ செஞ்சுக்கிட்டு இருக்கேன், யாரோ வந்திருக்காங்க, யாருன்னு பாரு. யாரா இருக்கும்? ஐ செல்விமா.
சத்யா, ஏன் சத்யாக்கா நீ பெரிய யாருமே வீட்டுக்கே வர மாட்டீங்க? ஏ சோபி, அக்கா கிளம்பி வந்துட்டால, இனிமே அவளுக்கு லீவே இருக்காது. முன்னாடியெல்லாம் லீவ் இருக்கும், அதனால அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வருவா. இனிமே அவளுக்கு லீவெல்லாம் இருக்காது, அதான் வர முடியல அக்கா. இப்படிதானே சத்யா அக்கா?
ஆமா சுமீனு, இன்னைக்கு கூட ஸ்கூல் தான், இப்பதான் போயிட்டு வந்தேன். எப்படிடா தங்கம் இருக்கிற? பார்த்தே ஒரு மாசம் ஆச்சு. ஒழுங்கா சாப்பிட்றியா என்ன? இழைச்சி போயிட்ட. இல்லை செல்விமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் சாப்பிட்றேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்பா ஏன் வரல? அப்பா நல்லா இருக்காங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம் செல்லம். அப்பா கொஞ்சம் வெளியில போயிருக்காங்க, வர முடியல, இன்னொரு நாள் வருவார். செல்விமா, எங்க அம்மா உங்க கூட தான் பிறந்தாங்களா? ஏன்டா சத்யா அப்படி கேட்குற? இல்லை செல்விமா, இப்போதான் ஸ்கூல் விட்டு வந்தேன். வந்ததுலேருந்து அம்மா என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் எவ்வளோ பாசமாக பேசுறீங்க, ஆனால் அம்மா மட்டும் ஏன் அப்படி பேசவே மாட்றாங்க?
அக்கா பொய் சொல்லாத, நீ ஏதாவது தப்பு பண்ணிருப்ப, அதனாலதான் உன்னை பெரியம்மா திட்டி இருப்பாங்க.
டேய் சுபின்னு, வந்தோடனே ஆரம்பிச்சிட்டியா?
அப்ப அக்காவே ஏதோ தப்பு பண்ணிருக்கா, பெரியம்மா சும்மா சும்மா திட்ட மாட்டாங்க, இவ ஏதோ தப்பு பண்ணுவாங்க திட்டிருக்காங்க.
சரி, அம்மா எங்க சத்யா? சத்யா, யார் வந்ததுன்னு பாத்தியா?
ஐயோ என் பிள்ளைகளா, உங்களை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு. அம்மா செல்வி அம்மா, நான் சொன்னேன்ல பாருங்க, தம்பி தங்கச்சிட்ட மட்டும் சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க, எங்கள்கிட்ட மட்டும் எப்போ பார்த்தாலும் கோவமாவே பேசுறாங்க. வா செல்வி, நல்லா இருக்கியா? உன் வீட்டில் நல்லா இருக்காங்களா? ம் நல்லா இருக்கேங்க. அவங்க வெளியில போயிருக்காங்க, அதான் என் கூட வரல. சரி சரி வாங்க உள்ள போவோம். சுபினே சோபி வாங்க, உங்க ரெண்டு பேருக்கும் தெரியுமா நூடுல்ஸ் செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிடலாம் வாங்க.
ஐ ஜாலி ஜாலி. ஐ நூடுல்ஸ்.
நான் நூடுல்ஸ் கேட்கும்போது அந்த திட்டு திட்டுனுச்சு அம்மா, இப்போ சுபினுக்கும் சோபிக்கும் மட்டும் கொடுக்குது. உள்ள வா செல்வி. ஆ இந்த வாரேன்க்கா. சுபினே சோபி வாங்க உள்ள போவோம். அம்மா உன் மகன் ஒருத்தி நான் இங்கே நிற்கிறேன், தெரியுதா உனக்கு? சத்யா அம்மா அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா, அவ அப்படிதான் செல்வி, முணுக்கு முணுக்குன்னு கோவப்படுவா. சரி வாங்க உள்ள வாங்க. சுபினே சோபி வாங்க பிள்ளைலாம் உள்ள போலாம்.
சரி
சத்யா அம்மாட்ட இப்படிலாம் கோவமா பேசக்கூடாது. நீயும் சோனி எனக்கு எப்படியோ அது மாதிரிதான் சுபினும் சோபியும் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், சரியா? அம்மாவை இதுக்கெல்லாம் கோச்சிக்க கூடாது. இல்லை செல்விம்மா, எனக்கு அதெல்லாம் தெரியும், நான் சும்மா தான் சொன்னேன். அதானே என் பிள்ளைங்களாம் அப்படி நினைக்காதீங்கன்னு எனக்கு தெரியும். சரி வா உள்ள போவோம். ம் சரிம்மா. சரி ரெண்டு பேரும் இந்த சோஃபால இருங்க, பெரியம்மா போயிட்டு உங்களுக்கு நூடுல்ஸ் எடுத்துட்டு வரேன்.
சரி.
என்ன பிள்ளைகளா பெரியம்மாவை பார்த்தாங்களா அம்மாவெல்லாம் மறந்துட்டீங்களா?
இல்லம்மா, நீ எங்க கூட தானே இருக்கீங்க. பெரியம்மாவை இன்னைக்கு தானே பார்த்தோம், அதான் பெரியம்மா கூடயே வந்தோம்.
சரி சரி இருங்க இருங்க. ஐயோ செல்விம்மா ஏன் கீழே உட்காந்துருக்கீங்க? வாங்க மேலே வந்து உட்காருங்க, நான் எந்திரிச்சுக்கிறேன். அட பரவாயில்ல சத்யா, இருக்கட்டும். பஸ்ஸில் ஒரே இருப்பா உட்காந்துட்டு இருந்தது கால்லாம் வலிக்குது, சத்த கால் நீட்டி உட்காடுறேன். என்ன சுபினு சோபி ரெண்டு பேரும் ஸ்கூல்லாம் போறீங்களா?
போயிட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு லீவ் இல்ல, அதனால இங்க கூட்டிட்டு வந்துச்சு.
ஏன் செல்வி கீழே இருக்கிற மேலே இருக்கலாம்ல? இல்லைக்கா பஸ்ஸில் ஒரே இருப்பா உட்காந்துட்டு இருந்தது காலை வலிக்குது, அதான் கீழே கால் நீட்டி போட்டு உட்காந்துருக்கிறேன். சரி சரி இந்த காப்பியை குடி. கொண்டாக்கா, பஸ்ஸில் வந்தது ஒரு மாதிரி கிறுக்கிறேன்னு வருது, அதை குடிச்சாதான் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். ஏன்க்கா நீ காப்பி குடிக்கலையா? இல்லை செல்வி, சத்யா வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் குடித்தேன், அதான் மறுபடியும் குடிக்கல. ஐயோ அம்மா காப்பி போட்டாக்கெல்லாம் உங்களுக்கு நூடுல்ஸ் எடுத்து வர மறந்துட்டேன், அப்போ எடுத்துட்டு வரட்டா?
இல்லைம்மா இப்ப வேண்டாம், கொஞ்சம் லேட்டா சாப்பிடுறோம். ஆமா சோனி அக்காங்க?
ஆமாக்கா வந்தாங்களே கேட்கணும்னு நினச்சேன். எங்கே என் பெரிய பிள்ளை இந்நேரம் வந்து நின்றுப்பாளே, ஆளே காணோம். அவள் கிளாஸ் பிள்ளைகளோட சேர்ந்து மனோரா போயிருக்கா. என்னம்மா சொல்கிற? காலையில் என்னட்ட கோயிலுக்கு போகிறேன்லாம் சொல்லிட்டு இருந்தா. ஆமாண்டி, கோயிலுக்கு போயிட்டு அப்படியே மனோரா போகிறாளுங்களாம். என்னக்கா சொல்கிற, மனோராவா? மாமா பிள்ளைகளை எங்கேயுமே விட மாட்டாரு, எப்படி விட்டாரு? அவர் எங்க செல்வி விட்டாரு? நான் தான் கேட்டேன், பிள்ளை போயிட்டு வரட்டும், பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு எவ்வளோ நாள் தான் வீட்டுக்குள்ளேயே வச்சிருப்பீங்க, அனுப்பி விடுவோம் அப்படின்னு கேட்டேன். அப்பயும் அவருக்கு அரை மனசு தான், போக வேண்டாம் போக வேண்டாம் தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நான் தான் அனுப்பி விட்டேன். சரி மணி ஆயிடுச்சு, இன்னும் ஆளை காணோம். எப்போ போனா? காலையில 10 மணி இருக்கும் போனாளுங்க, இன்னும் காணோம். வந்துருவாளுங்க. நம்ம சுமதி மகளோட தான் போனான். என்னது சுமதி மகளா? ஆமாண்டி, அந்த அலப்பி மவ தான். அவ இந்த காலேஜில் தான் சேர்ந்திருக்காளாம். என்னமோ அவங்க மக கலெக்டருக்கு படிக்க போகுது, டாக்டருக்கு படிக்க போகுதுன்னு அப்படி இப்படின்னு பீலா விட்டா சுமதி. இப்போ கடைசியில் கொண்டாந்து இந்த காலேஜில் சேர்த்தா.
நானும் அதை தண்ணி கேட்டேன், என்னடி டாக்டருக்கு பிள்ளைய படிக்க வைக்கணும்னு சொன்னால் கடைசியில் இந்த காலேஜில் கொண்டாந்து சேர்த்துட்டேன் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு இல்லை நீ பிள்ளைங்களுக்கு பிடிச்சது தானே படிக்க வைக்கணும், அவளுக்கு இந்த காலேஜில் படிக்கிறது தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னா, அதனால தான் இங்கே கொண்டாந்து சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னான். சரி சரி, எங்கிட்ட பிள்ளைகளுக்கு படித்தா சரி. நீ காப்பியை குடி, ஆறி போயிட போகுது. சரிக்கா சரிக்கா, குடிக்கிறேன். உன் கையால் காப்பி குடிச்சாலே சூப்பராக இருக்கும்க்கா.
பெரியம்மா, அம்மா விட்டா நைட்டு சாப்பாடு பதிலாக கூட காஃபியை குடிச்சிட்டே படுத்துக்கும்.
ஆமாம், கேட்க மறந்துட்டேன் செல்வி, நைட்டு இங்கே தானே தங்குறியே? ஆமாக்கா, அம்மாவையும் அப்பாவையும் பார்க்கலான்னு வந்தேன். வந்து பார்த்துட்டு சரி உன்னையும் பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன். அதுக்கப்புறம் யோசிச்சேன், அவங்களும் ஊருக்கு போயிட்டாங்க, இந்த பிள்ளைகளுக்கும் லீவு, அங்கே போய் என்னத்த பண்ண போகிறோம், அதனால ஒரு நாள் இங்கே இருந்துட்டு போகலான்னு தான் வந்தோம். நானே காலையில் நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன் செல்வி, பிள்ளைகளை பார்த்து ரொம்ப நாளாச்சு போய் பார்த்து வரணும்னு. கரெக்டாக நீயே வந்துட்டேன். ஏன்க்கா ஒரு ஃபோன் அடிக்க மாட்டேன்? ஃபோன் அடிச்சு சொல்லியிருந்தேன்னா சுபினையும் சோபியும் உங்கள் அப்பாவை குழந்தைங்க விட சொல்லியிருப்பேன்ல. இல்லை செல்வி, உன்னையும் பார்க்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. சரி வந்தால் உன்னையும் பார்த்துட்டு வரலாம்ல, அதை தான் நினச்சிட்டு இருந்தேன். அதனால என்னக்கா, அதான் நானே வந்துட்டேனே. சோனி வந்துட்டானா அவளை பார்த்துட்டேன்னா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். காலையில் 10 மணிக்கு போனான்னு சொல்கிறேன், சாப்பிட்டாலாம் என்னன்னு வேற தெரியல. காசெல்லாம் கொடுத்து விட்ருக்கேன் செல்வி, அதெல்லாம் வாங்கி சாப்பிட்ருவா, நீ கவலைப்படாத. சரி நீங்கள் 3 நேரம் சாப்பிட்றீங்களா? போய் எடுத்துகிட்டு வரட்டா? இல்லைம்மா இப்போ வேணாம், சோனி வந்துட்டோம் அப்புறம் சாப்பிட்றோம். இல்லை சத்யா, கொஞ்சம் தான் பண்ணேன், நீங்கள் 3 நேரம் சாப்பிடுங்க. சோனி வர்றதுக்குள்ளே நான் வேறு ஏதாவது ரெடி பண்ணிடுறேன் நைட்டுக்கு, சரியா? ம் சரிம்மா. சரி இங்கே இருந்துக்கோங்க, நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
நாளைக்கு சண்டே,
ஆமாம், நாளைக்கு சண்டே.
College leave.
ஆமாங்க, சண்டேனா காலேஜ் லீவு தானே.
நாளைக்கு உன்னைய பார்க்க முடியாது.
அதுக்கு
நாளைக்கு உன்னைய பார்க்க உங்க ஊருக்கு வரட்டுமா?
வேண்டாம், யாராவது பார்த்தாங்கன்னா நான் வீட்டில் செத்தேன்.
ஏய், யாருக்கும் தெரியாம வந்து பார்த்துட்டு போறேன்டி, ப்ளீஸ் டி.
ஐயோ, அது எப்படிங்க ஊருக்குள்ளே யாருக்கும் தெரியாமல் வந்து பார்த்துட்டு போகிறது?
ஏய், நீயே ஒரு டைமிங் சொல்லுடி, அந்த டைம்ல வந்து நான் பார்த்துட்டு போறேன்டி, ப்ளீஸ் டி. உன்னைய பார்க்காம என்னால் இருக்க முடியாதுடி.
சௌமி, ஏய் சாரிடி சௌமி. ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி.
எங்கம்மா சிவா, நீ மட்டும் வந்திருக்க, எங்க அவன்?
அவங்க பின்னாடி தானே வந்துட்டு இருக்காங்க.
என்னாச்சு, இவ ஃபேஸே ஒரு மாதிரி இருக்கு.
சௌமி டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாமா? என்னடி நீங்கள் ரெண்டு பேரும் எல்லா பிளேஸும் சுற்றி பார்த்துட்டீங்களா? பார்த்துக்கிட்டே தாண்டி இருந்தோம், டைம் ஆயிடுச்சா அதான் சீக்கிரம் வந்துட்டேன். ஏய் காரில் தானடி போக போகிறோம், நீ போய் சுற்றி பார்க்கறதுன்னா சுற்றி பார்த்துட்டு வா. இல்லடி சௌமி வேண்டாம், நான் அம்மாட்ட எதுவும் சொல்லிட்டு வரல, பாவம் அவங்க எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. வா வீட்டுக்கு போகலாம். ஆமாம்ல, நம்ம அத்தைகிட்ட எதுவுமே சொல்லாமல் வந்துட்டோம். சரி சரி நம்ம கிளம்பலாம். ஏங்க நாங்கள் சோனி அம்மாட்ட எதுவுமே சொல்லலை, நாங்கள் லேட்டாக வருவோம்னு சொல்லலையா, அவங்க பயப்படுவாங்க. நம்ம வீட்டுக்கு போகலாமா?
ம் போலாண்டி, இரு சிவா வந்துடட்டும் போலாம்.
ஏங்க அவள் ஃபேஸே சரியில்லை, பயப்படுறா போல இருக்கு, லேட் ஆகுங்க. நான் அவளை காருக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் அண்ணனோட வாங்க.
சரி சரி, நீ அவளை கார் கூட்டிட்டு போ, நான் சிவாவோட வரேன்.
ம் சரிங்க.
ஏய் நான் கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டு போ.
என்ன கேட்டீங்க?
நாளைக்கு எப்போ உன்னை பார்க்க வரட்டும்?
ஐயோ அதெல்லாம் ஒன்று வேண்டாங்க, விடுங்க.
ஏய் எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ காரை விட்டு இறங்கி போவேல சொல்லிட்டு தான் போறேன் நான் எப்போ வரணும்னு.
சொன்னால் மட்டும் உங்களுக்கு புரியவே புரியாது, போங்க. வாடி சோனி போகலாம்.
இருக்கா அவளும் டல்லா இருக்கா, நீ லவ் சொல்லியா ஓகே சொல்லலையா? டேய் ஏன்டா என்னதாண்டா ஆச்சு சொல்லி தொலை. டேய் நான் அவள்கிட்ட லவ்வே இன்னும் சொல்லலடா, அப்புறம் ஏன்டா அவ டல்லா போறா? அதான்டா எனக்கும் தெரியல. சரி சரி ஃபீல் பண்ணாத, என்னன்னு நான் கேட்குறேன் வா. இல்லடா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் அவள்கிட்ட நான் லவ் பண்ணுற பொண்ணு யாருன்னு சொல்கிறத கூட அவ கேட்க விரும்பலை, அவ பாட்டுக்கும் போயிட்டா. சரிடா என்னன்னு கேட்கலாம் வா. வேண்டாம் பிரதீப், எனக்கு பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை, வா போகலாம். என்னாச்சு இவங்க ரெண்டு பேருக்கும், ஏன் இப்படி பேசுகிறாங்க?
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.